தோஷங்கள் பலதரப்பட்டதில் இந்த பிரேத தோஷம்ங்கிறது இன்றைய காலத்தில் முக்கியத்துவம் கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் சரியாக செய்யாமல் தலைமுறை விட்டு இந்த தலைமுறை விட்டுட்டாங்க.
ஓகே.
அதாவது பிரேத தோஷம் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறதுல முன்னோர்கள் இறந்தவர்களை இது பண்ணாமல் இருக்கிறது, அது இல்லாமல் இறந்தவர்களை தவறாக சொல்வது. இப்போ ஒரு பையன் எக்ஸாம்பிளுக்கு அவங்க அப்பாவை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, இறந்தவங்க இருக்கும்போது திட்டுறதுங்கிறது வேறு, இறந்தவர்களை பற்றி தவறாக சொல்வது பேசக்கூடாது.
ஓகே. பேசக்கூடாது.
இப்போ இறந்துட்டாங்க, ஒரு இறப்பு நடந்திருக்கு, இறப்பு வீட்டில் சொத்துக்காகவோ நகைக்காகவோ பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த இறந்த உடலை எடுக்க விடாமல் தடுப்பாங்க பாருங்கள். அதெல்லாம் பிரேத தோஷத்தின் உச்சம். கண்டிப்பாக மாட்ட பாருங்க அர்த்தம். ஒரு இறந்து அந்த ஆன்மா பிரியும் பொழுது அந்த பக்கம் நான் புரிஞ்சிக்க வேண்டியது, யமனும் சித்திரகுப்தர்னா வெயிட் பண்ணுறாங்க மாதிரி புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ இவர் உடலை எடுக்க ஒருத்தர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவர் சண்டை கட்டுறது யாருன்னா யமன் கூட கட்டுற மாதிரி. இப்போ இறந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய யம காரியங்கள் முறைப்படி செய்யாமல் இருக்கிறது பிரேத தோஷமாக மாறுகிறது.